ஹலோ காய்ஸ், நான் உங்கள் RABINS. நம்ம தேவசகாயம் மவுண்டில் இருக்கிற புனித வியாகுல அன்னையின் தேதி திருவிழா பார்க்க தாங்க போயிருந்தோம். அப்படியே ப்ரேயரில் இருந்தோம். என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி பாருங்கள். எனக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ரெட் கலர் காட்டை மட்டும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ப்ரேயர் முடிந்ததும் புனித வியாகுல அன்னையின் உருவச் சிலையை கொண்டு பவனி மாதிரி சுற்றி வந்தாங்க. அப்படியே மேலே போய் சுற்றி பார்த்துட்டு சர்ச்சில் போய் ப்ரேயர் பண்ணிட்டு கீழே வந்து பார்த்தா தாத்தா பானிபூரி கடை போட்டிருந்தாங்க. தாத்தா கிட்டையும் ஒரு பானிபூரி வாங்கி சாப்பிட்டோம். அப்படியே அண்ணன் பசங்களுக்கு விளையாட்டு பொருள் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.
தாய்மரி குறையா அன்பே நீ முழுமதி, மாறாழகே தாய்மரி.